குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக mithuna rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்களை நாம் இன்றைய காணொலி பதிவில் பார்க்குறோம். நேயர்களே, முதல் தடவையா நீங்க நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். mithuna rasi லக்ன நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லா நலங்களும் வளங்களும் இறையருளால் பெற வேண்டும்னு வேண்டி வாழ்த்தி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். உங்களுக்கான பலன்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது, அந்த கிரகங்கள் எப்போ எந்த காலத்துல பயிற்சிகள் ஆகுதுன்றதையும் நம்ம ஒரு டைம் லைன் மாதிரி லிஸ்ட் போட்டு பார்த்துருவோம். முதல் விஷயம், கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷ பலன்களுக்கு நம்ம கணக்குல எடுத்துக்கக்கூடியது ஒரு நாலு கிரகம் மட்டும்தான். அது என்னன்னா குரு, சனி, ராகு, கேது, இந்த நாலு கிரகங்கள். ஏன் இந்த நாலு கிரகங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாலு கிரகங்களும் வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. வருட கிரகங்கள்னா என்னன்னா, ஒரு வருஷத்துல ஒரு தடவை தான் அவங்க வந்து மாறுவாங்க. இப்போ சனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவாரு. குரு வருஷம் வருஷம் மாறுவாரு. ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள், ஏன்னா இவங்க ரொம்ப ஸ்லோவா நகர்றதுனால அவங்க அவங்க மூமெண்ட்டே வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள் இந்த புதன், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் மாசம் மாசம் நகரக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய மாற்றங்கள்லாம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது. அதனால அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஸோ முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்பையும் தன்மையும் எடுத்து நம்ம பலன்களை பார்த்துருவோம். முதல்ல இந்த கிரக நிலைகளினுடைய பெயர்ச்சி காலங்கள் நான் சொல்லிடுறேன்னு சொன்னேன் லிஸ்ட். ஏன்னா இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா இந்த லிஸ்ட்டை நீங்க வச்சுக்கோங்க. உங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் மாற்றங்களும் வேலை, தொழில், பணம், இந்த மாதிரி ஆரோக்கியம், இப்படி எந் எல்லா விஷயத்திலும் நடக்கக்கூடிய நல்ல அல்லது தீய மாற்றங்களை இந்த டைம் லைனுக்கு ஒரு பத்து நாள் முன்னா பின்ன தான் வரும். அதனால நீங்க நல்லா இதை லிஸ்ட் போட்டுக்கோங்க. முதல்ல குரு. குரு வந்து இந்த வருஷ தொடக்கத்துல உங்களுடைய ராசியிலே வக்கரமா பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு. மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. அது உங்க ராசியிலே தான். ஸோ அவர் எங்கேயும் இடம்லாம் நகரல. பயிற்சினா அவர் வந்து தன்மை மட்டும் மாறுது. வக்கரமா இருந்தவர் இப்ப சாதாரண நிலைக்கு வர்றாரு, அவ்வளவுதான். ஸோ இது வந்து மார்ச் மாதம். அடுத்தது ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு உங்க ராசியான மிதுனத்திலிருந்து உங்களுடைய அடுத்த ராசியான ரெண்டாம் வீடான கடகத்துக்கு போய் உச்சம் அடைகிறாரு. இது ஒரு முக்கியமான பயிற்சி. ஸோ இந்த டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. குருவை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். ஏன்னா குரு வந்து இந்த வருஷம் எண்டில் தான் திருப்பி வக்கரம் அடைவார். அது டிசம்பர்ல அது அது ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறதுக்குள்ள வருஷமே முடிஞ்சிடும். ஸோ நம்ம பலன்கள் இந்த வருஷத்துக்குள்ள பாக்குறதுனால அது நமக்கு தேவையில்லை. இப்ப சனிக்கு வருவோம்.
சனி பகவான் இந்த வருடத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மீனத்துல தான் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இந்த வருட தொடக்கத்தில் அவர் வந்து சாதாரண நிலையில சஞ்சரிக்கிறாரு. ஜூலை மாதம் ஆஹ் பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த சனி பகவான் வக்கர நிலைக்கு போறாரு. எப்போ வரைக்கும் வக்கரம் அடைகிறாருன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்கரத்துல தான் இருக்காரு. டிசம்பர் பன்னெண்டுக்கு மேலதான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முதல் ஏழு மாதங்கள் சாதாரண ஒரு நிலையிலையும், ஏழு மாதத்துல இருந்து அடுத்த ஒரு ஆறு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மாதம் வக்கர நிலையிலையும் இருக்க போறாரு. ஸோ இதுதான் சனியினுடைய நிலைமை. ஸோ இப்போ அடுத்த கட்டமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது ராகு கேதுவோட தன்மை. ராகு ஆஹ் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மகரத்துக்கும், கேது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சிம்மராசிலிருந்து கடகத்துக்கும் வராங்க. ஸோ ஒன்பதுல இருந்து ராகு எட்டாம் வீட்டுக்கும், மூணுல இருந்து கேது ரெண்டாம் வீட்டுக்கும் வர்றாங்க. ஸோ இதுதான் இந்த கிரக நிலைகள். இப்போ பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதல்ல குரு வந்து உங்களுக்கு கடந்த வருஷத்துல நல்ல பலன் செய்யக்கூடிய தன்மையில் இல்லை, ஜென்ம குருவா இருந்தார். இதனால மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், பயம், குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு மனக்கசப்புகள், மனக்கவலைகள், நீங்க எது சொன்னாலும் தப்பா புரிஞ்சுக்கிறது, பிரிவு கிடையாது, ஆனா சின்ன சின்ன சண்டை, சரிங்களா? அதே மாதிரி ஆரோக்கியத்துல சிறு சிறு கஷ்டங்கள், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நீங்க ஜென்ம குருவால சந்திச்சீங்க. பிரிஞ்சிருக்கிறது, அதாவது வேலை விஷயமா போறது, படிப்புக்காக வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இந்த மாதிரி இது வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ இந்த வருடத்துல உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் வரைக்கும் குரு ஜென்மத்துல தான் இருக்காரு. ஆனா ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்து உச்சமடைகிறாரு. அற்புதமான தனயோகம். அதாவது யோகங்கள்ல பல விதம் இருக்கு. ராஜயோகம் இருக்கு, தனயோகங்கள் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த அதுல வந்து அரிஷ்ட யோகங்களும் இருக்கு, அது அது நெகட்டிவ், அதை நம்ம பார்க்க வேண்டாம். இந்த ராஜயோகங்கள்ன்றது புகழும் பேரும் கொடுக்கக்கூடியது. ஆனா தனயோகம்ன்றது வெல்த் மட்டுமே பெரிய லெவல்ல கொடுத்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட தன யோகத்திற்கு உங்களுக்கு இந்த குரு ஜூன் மாசத்துக்கு பிறகு வராரு. ஸோ மே வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஆவரேஜா குருவால வந்துட்டு அப்படியே ஏத்த இறக்கமாக தான் போயிட்டு இருக்கும். ஆனா ஜூன்ல இருந்து ஜூன், அதுவும் ஜூன் ஃபர்ஸ்ட்லேயே, ஜூன் ரெண்டாம் தேதியே வந்து குரு பயிற்சி. ஸோ ஜூன் மாசத்துல இருந்து அந்தாண்ட டிசம்பர் வரைக்கும் ஓகே ஒரு ஏழு மாதம் அற்புதமான பலன், அருமையான தனயோகம், மிக அதிகமான பொருள் சேரும் யோகம் உண்டு. அது என்ன சார் மிக அதிகமான பொருள்? ஏன்னா குரு உச்சம் பெறாரு. குரு சாதாரணமா இருந்தா கூட பரவாயில்ல, தனகாரகன் தனஸ்தானத்தில் உச்சமடைகிறார். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குரு தனகாரகன், தனகாரகனான குரு தனஸ்தானமான சேலரி, இன்கம், போனஸ், இன்சென்டிவ் இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது நிச்சயமா மிதுன ராசிக்காரங்க சேலரியில வேலை பார்த்தாலும், கூலி வேலை பார்த்தாலும், ஃப்ரீலான்ஸ்ல தானாவே செல்ஃப் எம்ப்ளாய்டா இருந்தாலும், தொழில் பண்ணாலும், பெரிய பிஸ்னஸ் மேனா இருந்தாலும், எதுவாகவே அரசு உத்தியோகம் எதுவா இருந்தாலும் ஒரு இன்சென்டிவ், ஒரு பதவி உயர்வு, அதனால சம்பள உயர்வு அல்லது வெறும் சம்பள உயர்வாவது கண்டிப்பா இருக்கும் அப்படின்றதுல மாற்றமே வேண்டாம். சார் சம்பள உயர்வு கூட பெருசா இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கைக்கு வரும் அந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு பிறகு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதனுடைய தாக்கம் நீங்க மே மாசத்துலேயே உணர ஆரம்பிச்சிருவீங்க. மேலேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஜூன்ல இருந்து வரக்கூடிய குரு மேலேயே நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? ஸோ நீங்க மேல இருந்தே வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ குருவால் அற்புதமான யோகம். முதல் அஞ்சு தேதி வரைக்கும் திருமண யோகங்கள், அதாவது முதல் அஞ்சு மாதம் மே முடியிற வரைக்கும் திருமண யோகம், பார்ட்னர்ஷிப்ல இருந்த தடைகளை கொஞ்சம் விளக்குறது, ஆல்ரெடி ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் வெளில வர்றது, ஓரளவுக்கு மனசுக்குள்ள ஒரு மைண்டுக்குள்ள ஒரு கிளாரிட்டி, இதெல்லாம் இந்த மார்ச் வக்ர வக்ர நிவர்த்திக்கு அப்புறமே கொஞ்சம் பாசிட்டிவ் ஆயிடும். ஜென்ம குருவோட தாக்கம் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். இந்த மார்ச் எண்டு, ஏப்ரல், மே இந்த ரெண்டு மாசத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும். கடந்த வருடம் குருவால பட்ட கஷ்டங்கள் இந்த வருடத்துல இருக்காது. ஆனா அந்த கஷ்டம் குறையிறது மட்டும் இல்ல, ஜூன்ல இருந்து கஷ்டம் லாபமா மாறுறது தான் அங்க மேட்ரு. இதுதான் குருவோட தன்மை. ஜூன் மாசத்துக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் வீட்டுக்கு குரு பாக்குறாரு. எதிரிகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி நல்ல சுமூகமான தீர்வு கிடைக்கும். நாள்பட்ட வியாதிகள் தீரும். அதற்கான மருத்துவ முறைகள் உங்க கைக்கு கொண்டு வருவாங்க, யாராவது ஒருத்தர் மூலமா கிடைச்சிடும். அசௌகரியங்கள், அவமானங்கள், சமுதாயத்தில் ஏற்பட்ட கெட்ட பேரு நீங்கும். மர்ம உறுப்புகள், பிறப்பு உறுப்புகள், கழிவு உறுப்புகள் ஏற்பட்ட நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டுல ஏதாவது ஒரு ஒரு அகால மரணமோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கடந்த காலங்களில் ஏற்பட்டு அதனால் ஏற்பட்டிருந்த சில சங்கடங்களோ மன வருத்தங்களோ குடும்பத்துல இருந்த சிக்கல்களோ நீங்கும். சுமூகமாயிடுவீங்க. வீட்டுல ஒரு சுப நிகழ்வு நடக்கும். தொழில், வேலை கண்டிப்பா இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், சம்பள உயர்வு நிச்சயமா உண்டு. ஸோ இதெல்லாம் குருவால. இப்போ சனிக்கு வரும். சனி பத்துல இருக்காரு. பத்தில் சனி பதவியை தொலைப்பான்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆல்ரெடி பத்துல தான் இருக்காரு. ஸோ ஆல்ரெடி ஒர்க்ல எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி கஷ்டம்தான். போன வருஷம்லாம் ஜென்ம குருவால ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. மே மாசத்துக்கு பின்னாடி மேல இருந்து இந்த டிசம்பர் ஜனவரி வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பத்துல சனி தொழிலுக்கு பிரச்சனை. ஆல்ரெடி குரு ஜென்மத்துல வந்து கண்டபடி யோசிக்க வைக்கிறாரு, பயப்படுத்த வைக்கிறாரு. ஸோ இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்போ குருவோட பாசிட்டிவ் ஆயிடுச்சு. சனி பாத்தீங்கன்னா பத்தில் இருக்கும் சனி பதவி தொலைப்பான். ஆனா பத்துக்குரிய குரு உச்சம் அடைறதுனால இந்த வருஷம் சனியோட பாட்சா உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தாது. சனியால் கெடுதல் இல்லை.
நல்ல பலன்கள் ஏற்படும். வேலை போகும், ஏன்னா பத்தில் சனி பதவியை தொலைப்பான். போன வருஷம் வேலை போகாதவங்களுக்கு இந்த வருஷம் வேலை போயிடும். ஆனா பதிலுக்கு இன்னொரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய போஸ்டிங்ல நல்ல சம்பளத்தோட வேற ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த வேலை போனாதானே அந்த வேலை கிடைக்கும், அந்த மாதிரி. ஸோ ஒரு நெகட்டிவ், ஆனா அதுல ஒரு பாசிட்டிவ், இதை விட பெட்டர், அப்படி புரியுதுங்களா? அந்த மாதிரி பத்தில் சனி குருவினுடைய தாக்கத்தால் தொழில் பிரச்சனைகளை பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாரு. வீட்டுல பெரியவங்க, தாத்தா, கொள்ளு தாத்தா, தாத்தாவோட அண்ணன், தாத்தாவோட தம்பி, இப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்காங்கன்னா அவர்களுடைய மறைவு அப்படின்றது ஏற்படலாம் இந்த வருஷத்துல. ஏன்னா கர்மஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த கர்மம் அப்படின்றது பலமாகும். கர்மம் செய்யக்கூடிய அந்த சனி ஆயுஷ்காரகனாக இருக்கிறதுனால, கர்மகாரகனாகவும் இருக்கிறதுனால அந்த ஒரு ஆயுளை முடித்து வைக்கக்கூடிய தன்மை குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு, ஆண்கள் பரம்பரையில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, ஆண் வாரிசுகளுக்கு, அவங்க மூலமா இருக்கக்கூடிய அந்த பெரியவங்க, தாத்தா, கொள்ளு தாத்தா எண்பது வயசுக்கு மேல இருக்கு, அந்த மாதிரி யாருக்காவது அந்த அமைப்புகள் இருக்கலாம். ஸோ இது ஒரு அமைப்பு, சரிங்களா? சரி, இது இதுக்கு அடுத்து சனியால வேற ஒன்றும் கெடுதல் கிடையாது, பயப்பட வேண்டாம். வெளிநாடு போறது, ஃபாரின் போறது, அந்த மாதிரி டிராவல் ஏதாவது முயற்சி பண்ணிருந்தீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் சிக்கல் தடங்கள் வரும், சரிங்களா? அதுவுமே சனி வக்கரமானதுக்கு அப்புறம் ஜூலைக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவ்வளவுதான். மற்றபடி கல்வி நிலைகள் சூப்பரா இருக்கு, பயப்பட வேணாம். ஆரோக்கியம் பெட்டர் ஆயிடுச்சு குரு உச்சமாறதுனால. அதே மாதிரி பொருளாதாரம் கேட்கவே வேணாம், தனகாரகன் தனயோகத்தை கொடுக்குறாரு, சூப்பரா இருக்க போகுது. கணவன் மனைவி உறவு பிரச்சனை இல்லை, இப்போ சரியாயிடும். தாலி பாக்கியம், அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஒரு துணை அப்படின்றது ஏற்படக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கு. ஏன்னா எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், எட்டாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை வருது. அதனால ஸோ மொத்தத்துல வேற எந்த பாதிப்பும் இல்லை, நான் இப்போ சொன்னதுதான். இப்போ கடைசியா ராகு எதுக்கு வரும்? ராகு எது பொறுத்த வரைக்கும் ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டுக்கும், கேது மூணாம் இடத்துல இருந்து ரெண்டுக்கும் வராது. கடந்த காலங்களில் ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மையான இடத்துல இருந்தாங்க. கடந்த காலங்கள்னா எப்போ? அதாவது இந்த வருஷம் ஃபுல்லா, அதாவது போன வருஷம் பாதி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இறுதி வரைக்கும் நவம்பர், அந்த ஏன்னா பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் லாஸ்ட் இருபத்தி ஏழுல தான் நடக்குது இல்லைங்களா? ஸோ அடுத்தது ஒரே ஒரு வருஷம், அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ரொம்ப லாஸ்ட்ல தான் ராகு பயிற்சி நடக்குது. ஆனால் அவர்கள் வரக்கூடிய இடம் அவ்வளோ சிறப்பான இடம் இல்லை. கவலைப்பட வேணாம், அவர்களுடைய தாக்கம் இந்த வருடம் பெருசா இருக்காது. இந்த வருஷத்துக்கு நீங்க அதை வந்து ஒரி பண்ணவே தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா குருவும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கனால பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கேதுவும் குருவினுடைய இடத்துல தான் போய் ரெண்டாம் இடமான கடகத்துல தான் கேது போறாரு. ராகுவும் எட்டாம் இடமான மகரத்துக்கு வந்து குரு பார்வையில தான் வர்றாரு. ஸோ அப்படியே அவங்க பயிற்சி ஆனாலும் டிசம்பர் மாசத்துல எல்லாம் ஒன்றும் பெருசா கெடுத்துட போறதில்லை. குடும்ப உறவுகளையோ ஆரோக்கியத்தையோ கண்டம், ஆக்சிடென்ட் இந்த மாதிரி விஷயங்களோ ஏற்படுத்த மாட்டாங்க.
அடுத்த வருஷத்துல கூட குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் அவர்களுடைய கொஞ்சம் கடுமையான பலன்கள் கொடுப்பாங்க. அது வரைக்கும் ஒன்றும் பெருசா வாலாட்ட முடியாது, ஏன்னா குருவோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. ஆனா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதிப்பே கிடையாது. ராகு கேதுவால பயப்பட வேணாம். இதுதான் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கான இந்த வருடத்திற்கான பழமொழி. இந்த வருடத்திற்கான பலன்கள் முழுமையா பார்த்தீங்க இல்லையா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருந்தது, எந்த விஷயங்கள் ஒத்து போச்சுன்றதை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு என்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்கணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க பயன்படுத்தலாம். ஜாதகங்கள் உங்களுக்கு வேணும்னா கூட உங்களுக்கு உங்களுக்கு ஜாதகம் அப்படின்னா கூட பிடிஎஃப் வடிவத்தில் நம்ம கொடுத்துடலாம், முழு ஜாதகம். அதுக்கும் நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.